ஒரு ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துட்டு அதுக்கு பிற்பாடு ஆப்ரேஷனை ஒன்று பண்ணி உயிரை கொடுக்குறீங்க.
ம்.
என்னை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட ஏங்க வரணும்? நாங்களே அந்த இது பார்த்து சாப்பிட்டு கொடுதா. அப்புறம்
<laughs> ஆ, ஆ.
துறையூர் துறையில் பாலாஜி அது அப்பா என்னையா இந்த மாதிரி?
ம்.
ஆமாங்க, நீங்கள் டாக்டர் எதுக்காக படிச்சீங்க? டிகிரி இருக்கா முதல்ல? டிகிரி இல்லை, கையை பார்க்கல, எங்கே வலிக்குதுன்னா என்ன, எதை வச்சு நீங்கள் ஊசி போடுவீங்க, எதை வச்சு நீங்கள் மாத்திரை கொடுப்பீங்க என்ன பாருங்க.
ஆ, ஆ. <laughs>
அப்புறம் பார்த்துக்கிட்டேன், ஏதோ ஏடா முடிய போட்டுருவான், எனக்கு வேணாங்க நான் போகிறேன் அப்படின்னு.
<laughs> ஆ, ஆ.
ஐநூறுரூவா கொடுங்க. எதுக்காக ஐநூறு?
ஆ.
ஏ தம்பியை கூப்பிட்டேன். இந்த ஆமாம், இந்த மூணு வாசம் எடுத்தானு நூறுரூவா காசு கொடுத்துட்டு வெளியே விட போகலாம் நான் வந்துட்டேன்.
டாக்டர்கிட்ட கேட்டீங்களா? ஆ, ஆ. எவ்வளோ நாளைக்கு முன்னாடி?
அது இப்போ ஒரு மூணு வருஷம் இருக்குங்க.
மூணு வருஷத்துக்கு முன்னாடி.
ஆமாம் இப்போ ஆமாம்.
ஹாஸ்பிட்டல்ல. ஆ, ஆ, ஆ. அதுக்கப்புறம் உடல் நல பிரச்சனைலாம் எதுவும் கிடையாது.
இல்லை நல்லா
ஆரோக்கியமா இருக்கிறீங்க.
எந்த விதமான இல்லைன்னா சென்னைக்கு முந்தானில் தான் போனேன்.
ஆ, ஆ, ஆ. ஓஹோ!
நேற்று ஒரு பொழுது தான் அங்கே ட்ரெயினில் போனேன்.
ட்ரெயின்ல போனீங்களா? பஸ்ஸில போனீங்க?
அரியலூர் இங்கேருந்து போய் அரியலூருக்கு போவேன், பஸ்ஸில் போவேன்.
ஆ.
ராமானுபுரத்தில் இறங்கிட்டு அங்கேயே பிரிட்ஜிக்கிட்டே இறங்கி ஸ்டேஷனுக்கு போயிடுவேன்.
ஓஹோ!
ஸ்டேஷனுக்கு பிரிட்ஜிக்கிட்டே இறங்கி ஸ்டேஷன் போனால் அங்கே போவோம், ட்ரெயினில் போயிடுவேன். தாம்பரம் இறங்கி போவோம்.
ம்.
ஒரு மனுஷன் எக்மோரில் போய் இறங்கி சென்ட்ரல் மார்க்கெட் போயிடுவேன்.
இப்போல்லாம் அந்த காலத்துலலாம் வந்து கண்ணு தெரியலன்னு சீக்கிரமே கண்ணாடி போட்டுக்கிறாங்களே, நீங்க எப்படி தெளிவா பார்க்குறீங்க? என்ன டிப்ஸ் அதுக்காக வச்சிருக்கிறீங்க?
அதெல்லாம் வந்து இது சாப்பிட்ட உணவில் தான் கண்ணெல்லாம் தெரியும். அது பாருங்க, அந்த கல்லெல்லாம் அந்த அந்த கல்லடியில் மரம் மரம் இருக்குல்ல, அதெல்லாம் நல்லா ஃபுல்லாக நல்லா அதெல்லாம் கண்ணில் நல்லா.
ஆமா. எல்லாமே தெரியுது. <chuckles> ஆ, ஆ, ஆ. தூரமா இருக்கிறது கூட தெரியுது.
ஆமாம்,
காதும் கூட கிளீனா சில பேர்லாம் சொன்னா திரும்ப திரும்ப ஊ, ஊன்னு கேட்டுட்டே இருப்பாங்க. நீங்க அதெல்லாம் அப்படியே சொன்னா பளிச்சுன்னு பதில் சொல்றீங்க.
கரெக்டாக சொன்னேன்.
அப்புறம் அதே மாரி எந்திரிக்க சொன்னா, அன்னைக்கு உங்ககிட்ட ஐயா எந்திரிச்சு நடந்து காட்டுங்கன்னு சொன்னேன். சொன்ன அடுத்த செகண்டே டக்குன்னு எந்திரிச்சு ஒரே சுறுசுறுப்பா வந்தீங்க.
ஆ, இன்னைக்கு பொன்மல்பட்டியிலேருந்து நடந்தேங்க.
ஆ.
மணர்புரம் எவ்வளோ தூரம் இருக்கு?
அதனால தான் உங்கள என்ன சொல்றாங்கன்னா, நூத்தி ஏழு வயசு அவரு சாதாரண தாத்தா இல்ல.
ஆ
அவரு ஒரு சித்தர் தாத்தாங்கிறாங்க. <laughs> ஒரு சித்தர் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு அதில நிறைய பேர்
இல்லை, ஒன்று நான் எது சொன்னேன்னா அது பழி
பலிக்கும். ஆ, ஆ. ம்.
யாரையும்.
ம்.
அதனால தான் கடவுள் என்ன ஒரு ஈ எறும்பு கூட சாப்பிடுது.
ம், ம்.
ஜீவனடி உன் கையால் போகும்.
யோகாலாம் உங்களுக்கு தெரியுமா?
அங்கே
யோகா. யோகான்னா என்னன்னு தெரியாது.
இந்த இது ஃபைட்டா
<laughs> யோகா யோகாங்கிறது.
யோகா நான் அதெல்லாம் சார்
அதெல்லாம் தெரியாது. வேலை அதாவது உணவு உணவு முறையிலேயே ஆரோக்கியமாயிட்டீங்க.
அது நான் வந்து இது பண்ணுறது இல்லை. ஆமாம், உணவுலையே நல்லா சாப்பிடுவேன்.
பைக்கு, சைக்கிள் அதெல்லாம் ஓட்டுவீங்களா?
சைக்கிள் ஓட்டுவேன். சைக்கிள் ஓட்ட இப்போ தான் ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் இருக்கும். சைக்கிள் தான் செட்டிக்குளம் போய் அப்படி பெரம்பலூர் போய் அப்படி வரணும்.
அப்படி வந்துருவீங்க.
ஆ, சைக்கிளே இங்கேருந்து திருவிழாரைக்கு போயிருக்கேன் பொண்ணு வீட்டுக்கு.
நீச்சல்லாம் அடிப்பீங்க. ஓஹோ!
சைக்கிளே போவேன், சைக்கிள்.
நீச்சல் அடிப்பீங்களா?
ஆ, அந்த காலத்தில் மிஸ்ரி துறையில் தான் காவேரி ஆற்றுல தான் நீச்சமே பண்ணுவேன்.
ஆ, ஆ.
எங்கள் அப்பா கான்ட்ராக்டு, அந்த மேசட் கோர்ட்டு ஃபைண்டிங்கு கான்ட்ராக்டு, பிடிபி டிபார்ட்மெண்ட் டிச்சு, பார்வதி அம்மா பார்வதிபுரத்தில் கிணறு, ரவுண்டு கிணறு, தண்ணி குடிக்க காங்கிரஸ் காலத்தில்.
ஓஹோ! ம். ஆ.
எங்கள் அப்பா கான்ட்ராக்ட் தான் ஃபுல்லாக டேமு கட்டுறது.
ஆ. அதான் அதான் அதான்.
நான் திருமூர்த்தி நகர் டேமு அங்கே வேலை செஞ்சேன்.
ம். ம் ம்.
ஹொஸ்பேட்டை டேமுக்கு ஆந்திராவுக்கு போயிருந்தேன்.
ம் ம்.
எல்லாம் டேமுங்க, விவசாய பாலம், இந்த திரு பாலம் ஒன்று இப்போ புது வைக்க பாரு, ஸ்ரீராம்பூர் பக்கத்தில் புக்கதரம் பாலம் ஒன்று கட்ட புதுசாக.
ம். ம் ம். ம் ம்.
ராமையா மந்திரி வந்து தான் தர்ப்பணம் பண்ணார்.
ம். ம்.
அப்புறம் கட்டுறதுக்கு கா நம்ம பெருந்தலைவர் வந்து தர்ப்பணார். என் பாலத்துக்கு அவர் ராமையா வந்தார், மேலூர் ராமையா கக்கன், அவர் வந்து தர்ப்பணம் பண்ணார்.
ஆ ஆ ஆ. இப்போ நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம் இந்த சினிமா, டிவி இந்த மாதிரிலாம் இல்லையே உங்களுக்கெல்லாம்?
நான் பார்க்கும்போது ரெண்டு நாங்கள்
உங்களுக்கு என்ன பொழுதுபோக்கு?
பொழுதுபோக்குன்னா கூத்து பார்ப்போம். கூத்து ஆடினாங்கன்னா அங்கே போய் பார்ப்போம்.
ஏதோ ஒரு நாளைக்கு.
ஏதோ ஒரு நாளைக்கு கூத்து இங்கே நான் சாமி கு கும்பிட்டோம்னா கூத்து வைப்பாங்க, அதை பார்ப்பாங்க.
ஆ.
அப்புறம் ட்ராமா போடுவாங்க. T R Mahalingam, T R Mahalingam, P Chinnappa, S S Kokka, M R Marippa, Kittappa, இவங்கெல்லாம் ராசுபட்டு கட்டி தங்கப்பா, இவங்கெல்லாம் ராசுபட்டு கட்டி ஸ்டேஜில் வச்சு ட்ராமா போடுவாங்க.
ah. ம் ம்.
அப்போ அந்த ட்ராமா போக போகும்போது பாட்டு பாடுறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். டிஆர் மகாலிங்கம், பி சின்னப்பா போட்டி மேலே போடுவாங்க ரெண்டு பேரும்.
ம்.
ஆர்மம் போட்டி வச்சு தவல் வச்சு ஒவ்வொரு ட்ரெஸ் பண்ணி நல்லா ஒவ்வொரு கதை, பகல்வடி கதை, கோவிலும் சாஸ்திரம், மதுரவரம் கதை, அப்படி பல விதமாக.
ம் ம். ம். ம் ம்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம மதுரவரம் படத்தில் தான் ப்ரொடக்ஷன் வேலை செஞ்சோம்.
ம் ம். ம் ம் ம்.
அந்த படத்துலேருந்து மதுரை வீரன், நம்ம அலிபாபா, குளிய பகவலி.
ம். அலிபாபாவா? அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் திருடர்களும்.
அலிபாபா நான் இப்போ திருடர்கள், அது திருடர்கள்,
ஆ ஆ ஆ.
வீரப்பன் தான் திருடன், கொல்லக்கிட்டது.
<laughs>
அந்த மாதிரி ஆளெல்லாம் இப்போ இருக்காங்களா?
ஆ ஆ.
பல் வருஷம் தேட்டரில் ஆனக்கு தேட்டரே அலறுங்க.
<laughs> வீரப்பா.
அந்த மாதிரி ஆளெல்லாம் இருப்பாங்களா?
அதான் அதான் அதான்.
யாரு?
வீரப்பா நடிக்கும்போது.
பொள்ளாச்சி தான் அவர் வீரப்பன்.
வீரப்பா.
ஆ வீரப்பன், ஆமாம், பி பி வீரப்பன், பிஎஸ் சின்னப்பா, அது சாண்ட சின்னப்பா, அவர் வேற தேவர்,
பியு வீரப்பாவா? ஆ ஆ. ஓஹோ!
அவர் வேற. புதுக்கோட்டை பி சின்னப்பாங்கிறது அம்பலகாரர் ராஜகுளம்.
ம் ம்.
அவர் வந்து நல்லா ஜண்டா இருப்பார், நல்ல பாதம் முடி நல்ல
நீங்களும் அப்போ
இங்கே யூனியன் பொறுத்த
பெருசாக.
வந்து உயரமாக தான் இருந்திருப்பீங்க நல்லா.
மணந்தா
ஆமாம்,
நீங்களும் அப்போ வயசில் நல்லா ஹைட்டாக தான் இருந்திருப்பீங்க.
ஆ நல்லா நல்லா இருந்தாங்க.
சரியான ஹைட் இருந்திருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்பயே நீங்கள் வந்து நல்லா உயரமாக தான் இருக்கீங்க.
சின்ன பழம் ம மட்டம் தான், நல்லா ஆயிட்டு நல்லா இருக்காங்க.
இது இங்கே ஒருத்தர் மகாதேவியில் இருப்பாருங்களே, மணந்தால் மகாதேவி ம இல்லையேல் மரணதேவின்னு பாடினாருங்களே, அவர் பேர் கூட மறந்து. இங்கே தான் இங்கே
அதான் வீரப்பா தானே?
வீரப்ப தான் அடைந்தால் மகாதேவி, அடைய விட்டால் மரண தேவின்னு பாடுவோம்.
வீரப்பா. ஆ மகாதேவிங்கிற ஊரில் தானே அந்த படம் அந்த இதுக்கிட்ட
மரணதேவின்னு அவர்.
ஆமாம், மகாதேவி படம்
எடுத்திருக்காங்க.
இந்த ஒரு
அந்த மலைக்கிட்ட எடுத்திருக்கு.
எடுத்து எம்ஜிஆர் படம்.
சின்ன கட்டடம் கூட இன்னும் கிடக்குது அப்படி. ம்.
எம்ஜிஆர் படம்.
ஆ, அந்த எம்ஜிஆர் படம் எடுத்தது அந்த இடம் கூட இன்னும் இருக்கே.
ஆமாம், எம்ஜிஆர் படம். ஆ இருக்கு.
அந்த வயலெல்லாம் கூட.
ஆமாம், அந்த சேர் பேச பேசுவார் இந்த இது
நீங்கள்லாம் ஏஜில் வந்து கிட்டத்தட்ட ஆறு அடி உயரம், ஆறரை அடி உயரம் இருப்பீங்களா?
அப்போ அஞ்சரை அடி உயரம்.
ஐயா இப்பயும் நீங்கள் அஞ்சரை அடி உயரத்துக்கு மேலே தான் இருக்கிறீங்க. உயரமாக இருந்திருப்பீங்க, ஆறரை அடி உயரம் இருந்திருப்பீங்க.
ஆ இருக்கு இருக்கலாங்க,
இப்பயும் அஞ்சரை அடி உயரத்துக்கு மேலே தான் இருக்கீங்க.
இருக்குது.
அப்போல்லாம் ஃபுல்லாக உயரம் நல்லா ஹைட்டாக இருந்திருப்பீங்க.
இருபத்தஞ்சு அடி கணக்கு போட்டு ஜம்ப் பண்ணி இங்கேருந்து அப்படியே தாண்டுவேன்.
ம்.
ஆ இருபத்தஞ்சு அடி தாண்டுவேன்.
இருபத்தஞ்சு அடி உயரத்தை தாண்டிடுவீங்க நீளம் தாண்டுற போட்டியில்.
இங்கே ஒரு கோழி, அங்கே ஒரு கோ கோடு, இங்கே ஒரு கோடு போட்டு ஓடி வந்து தாண்டுவேன். இங்கே ரெண்டு கால் சேர்ந்தாவில் அப்படியே ஜம்ப் பண்ணி அங்கே.
இப்போ ஊர் இது என்ன பந்தயம் வைக்கிறாங்களே, அப்போ தாண்டுவீங்களா?
எப்படிங்க?
ஊருக்குள்ளெல்லாம் இந்த பந்தயம்லாம் வைப்பாங்கள்ல கோயில் விழாவிலலாம், அந்த மாதிரி.
ஆமாம், பண்டிகையில் ஓட்டம் பந்தயம் அது இதெல்லாம் வைப்பாங்க. இப்போல்லாம் போகிறதில்ல.
இப் இப்போ போனால் இப்போ போனால் ஜெயிச்சிருவீங்களா?
என் சின்ன பையன் போனாப்புல வெயிட்டெல்லாம் சரியா நடந்து நல்லா நடப்பேன்.
வேகமாக நடந்துருவீங்க. ஆனால் எத்தனை கிலோமீட்டர் நடப்பீங்க?
கண்ட ஒரு இருபது பதினஞ்சு கிலோ இருபது கிலோ கூட நடப்பேன். இங்கேருந்து நடந்தாலும் துறையூர் கூட மொல்ல மொல்ல இருந்து போயிடுவேன்.
இருபது கிலோமீட்டர் கூட போயிடுவீங்களா?
ஆ துறையூருக்கு நடந்தே கூட போயிடுவேன்.
ஆ. என்னங்கய்யா சொல்கிறீங்க?
ஆமாம், இப்போ பொன்மலைப்பட்டி இங்கே திருச்சியில் பொன்மலைப்பட்டிலேருந்து அங்கே நம்ம மன்னார்பட்டிக்கு எத்தனை கிலோமீட்டர் தெரியுங்களா?
ஆ ஆ.
அத்தனை ராத்திரி அங்கே தான் நடந்தேன்.
அடேங்கப்பா, பரவாயில்லையே.
ஒரு மணிக்கு இறங்கி தென்காசி ட்ரெயினில் தான் இறங்கி அவர் சுரங்கத்தில் கீழே இறங்கி சுரங்கத்தில் மேலே போய் அது வந்து நடந்தே போய் மன்னார்புரம் எல்லாம் பஸ் வந்து ஒரு பஸ் கூட ஒரு பையன் வந்தாப்புல பைக்கில், அந்த பையன் ஏற்றிட்டு வந்து பஸ் ஸ்டாண்ட் விட்டான்.
ஆ ஆ. ஆ.
அந்த காலத்தில் உள்ள ஆட்சி முறைக்கும் இப்போ உள்ள ஆட்சி முறைக்கும் எவ்வளோப்பா உங்களுக்கு வித்தியாசங்கள் தெரியுது?
எப்படிங்க ஐயா?
கக்கன் முதலமைச்சராக இருக்கும்போது, காமராஜர் முதலமைச்சராக இருக்கும்போது உள்ள ஆட்சி முறைகளுக்கும் இப்போ உள்ள ஆட்சி நடைமுறைகளுக்கும் எவ்வளோ வித்தியாசங்கள் தெரியுது?
அன்னைக்கு இருந்த ஒரு வித்தியாசம். அந்த ஆட்சியினோட அரசாங்கத்தினோட கட்டுப்பாடு, கண்ணியம், கௌரவம் இன்னைக்கெல்லாம் கிடையாது.
கிடையாது.
இதெல்லாம் சும்மா சேமா இருக்கு. அவன் இன்னைக்கு அன்னைக்கு வந்த பணம் மத்திய சர்க்கார்ல வந்தது அந்தந்த டேமுக்கு.
அப்போல்லாம் ஓட்டு போட காசு வாங்குவீங்களா?
எங்க
ஓட்டு போட காசு வாங்குவீங்களா?
நான் ஓட்டு போடுறதுக்கு காசு வாங்க, நான் காசு வாங்கி வாங்குறது இல்லை ஓட்டுக்கு இல்லை.
யாரும் காசு கொடுத்ததில்ல. நீங்கள் வாங்குறதில்ல, யாரும் கொடுக்கறதும் இல்லை.
அதனால் கொடுத்தாலும் நான் வாங்க மாட்டேன்.
ம் ம்.
நான் எங்கே போனாலும் அதிகாரிகிட்ட சட்டமாக பேசுவேன்.
சரி,
அந்த சட்டத்து பிரகாரம் செஞ்சு கொடுப்பேன்.
உங்களோட சாமிகள் உங்களோட சாமிகள் குலதெய்வ வழிபாடெல்லாம் எப்படி இப்போ அந்த காலத்தில் இருந்து?
எனக்கு குலதெய்வம் பெருமாள்.
பெருமாள்னா
அதாவது நூற்றி எட்டு அவதாரத்தில் எம் பெருமாளுங்கிறது அவர் தாங்க. இந்த நூற்றி எட்டு அவதாரத்தில் ராமர், திருப்பதி, கலிபெருமாள், ஸ்ரீரங்க ரங்கநாதர், இந்த வகரவழியே அவர் தான் பெரியவர்.
ம் ம்
அவரை மிஞ்சி யாரும் இல்லை. அம்மா வந்து ஜக்கம்மா.
செக்கம்மா அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆ தொட்டிச்சியம்மா தொட்டிச்சியம்மன் நாயக்கர்.
ஜக்கம்மானா தொட்டி தொட்டி அம்மா தொட்டிச்சி நாய்க்கிறம்மா அவங்கெல்லாம் வயசுக்கு வந்தாங்கன்னா எல்லை விட்டு தான் அந்தாண்டு இருக்கணும்.
ஆ. தனியாக தான் இருப்பீங்க.
நாற்பத்தி ரெண்டு நாளைக்கு அம்பிகை பெறுவாங்க.
ம்.
இப்போ நம்ம மதுரை வர பொம்மையை எப்படி பான்மதியை எப்படி வச்சுருந்தாங்க அந்த மாதிரி வச்சுருந்து மோளத்தாளத்தோடு நாற்பத்தி ரெண்டு நாள் அம்பிகை விரதம் இருந்து அவங்க அந்த மாதிரி செய்வாங்க. அவங்க நாய்க்கிறவங்க தொட்டியை நாய்க்கிறோம்.
ம். ஆனால் நீங்கள் வந்து ஜக்கம்மா கோயில் தான், இது கயத்தாறு ஜக்கம்மா அங்கே தான் நீங்கள் வழிபாடு
ஆ ஜக்கம்மா ஏன்னா ஆமாம், எனக்கு அந்த ஜக்கம்மாவும் பெருமாளும் எனக்கு ரொம்ப என்னோடய தெய்வம் காப்பாற்றுறாங்க.
உங்களோட.
இப்போ கூட நான் போகும்போது அந்த கடவுளை நன் வணங்கிட்டு போட்டு வருவேன்.
ம்.
எங்கே போனாலும் எந்த அர்ஜென்ட்டுக்கு எதுக்கு அம்மா ஆயிரம் அவதாரத்தில் வர அம்மா சமயப்படுத்தான். கடவுள் பக்தியில் நான் ரொம்ப சாமி பக்தியில் ரொம்ப நிறைய.
கடவுள் பக்தி அதிகம்.
ஆமாம்,
சரி சரி, பரவாயில்ல பரவாயில்ல. ம்.
நான் எந்த அளவுக்கு சுத்தபத்தமாக இருப்போம் அந்த அளவுக்கு கட்டுப்பாடோடு சுத்தம் போவேன் போவேங்க.
ஆனால் இருபது கிலோமீட்டர் இப்போ கூட நடந்து போயிடுவோங்கிறீங்க. ம் ம்.
நான் இங்கேருந்து திருவள்ளுவர் எங்கே இருக்குது திருச்சி ரோட்டில்,
ஆமாம் ஆமாம்.
திருவள்ளார்
அதுக்கு அந்தாண்ட அந்த மதுரைக்கு அந்தாண்ட இங்கேருந்து சைக்கிளில் போகிறேன்னா
<laughs>
இதே சித்திரை மாதத்தில் இதில் எங்கள் அம்மாவா ஏப்பா இந்த இடத்துல இப்படி போவேன். இப்படி காலத்தூர் போய் கோட்டத்தூர் போய் புத்தனம்பட்டி மேலே போய் ஓமாந்தூர் மேலே போய் நேராக ப ப பரமங்கலத்தில் போய் ஜாயின் பண்ணி நேரம் அதில் போய் சேர்ந்துருவேன். சிறுகுடி மேலே சிறுகுடி திருவள்ளுவரா
அருமை அருமை.
திருவள்ளார்.
அப்படியே போயிருங்க.
உள்ளே போயிடுவேன்.